மக்களே, ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்ன ஒரு அதிசயம்னு தெரியல. மீன் பிடிக்க திடீர்னு மீன் பிடிக்க போகலான்னு சொல்லி கிளம்பி வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு அதிசயம் தான். நாங்கள் வந்து இன்னும் தூண்டி கூட போடல. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு 3 கிலோ மீன் கிடைக்க போகுது. அது என்னங்கிறத நான் லேட்டராக சொல்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கிறாங்க, அவங்க போன வாட்டி தான் சொல்கிறேன் நான்.
10 கிலோ மீன் ஒரே நாள்ல பிடிக்கும். நீ வலை போட்டுக்கிறாங்க.
இங்கே
அது இல்லை, பால் சத்தமாக இது மாதிரி.
போய் பார்த்தோன்னா தெரியும். அவங்க சொல்லி விட்டாரு.
எங்களுக்கு வந்து மீன் பிடிக்குங்காட்டி தூண்டி போடங்காட்டி 3 கிலோ முடிச்சு பிடிக்கும்.
ஆமாம், நாங்கள் வந்து இன்னும் ஏரிக்குள்ளே போகல. எங்களுக்கு 3 கிலோ மீன் கிடச்சிருக்கு. அது வந்து இப்போ
மூஞ்சி பார்த்து தான் ஒரு தம்பி நல்ல பையனா இருக்கானே, ஒரு 3 கிலோ மீன்.
நாங்கள் அங்கே வந்து ஆக்சுவலாக ரோட்டு மேலே நின்றுட்டு இருந்தோம். அண்ணன் வந்து வரட்டும் அப்படின்ட்டு. தான் அந்த பையன் தான் சாக்கு பிடிச்சிருக்காங்களா, அந்த பையன் தான். இங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் காலையில் பிடிச்சோமா மீன், 3 கிலோ மீன் இருக்குது, 3 கிலோ மீனாட்டம் நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம், அதை போய் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. மக்கள் வந்து நல்ல மக்களாக இருக்காங்க. நாங்கள் சும்மா நின்றுட்டு இருந்தோம், அண்ணா வந்து வர வரலும் இது பண்ணுவோன்ட்டு. அவர்கிட்ட கேள்றா, அவர்கிட்ட கேள்றா சொல்லிட்டே இருங்களாங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. இவங்க தான் அந்த நல்லவங்க. நமக்கு ஆல்ரெடி 3 கிலோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க நமக்கோசரம். எல்லாமே பட்டை மீன்.
நான்லாம் குஞ்சு மீன்.
கிட்டத்தட்ட 3 கிலோ கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க.
3 கிலோக்கு மேலே இருக்க மாட்டேங்குது. குட்டி குட்டியாக இருக்குதுண்ணா. ம்? சின்ன சின்னதாக இருக்குது.
வேற என்னென்ன மீனுங்கண்ணா இருக்குது இதில்?
இது அவ்வளோதான், வேறு எந்த மீனும்.
பட்டை மட்டும்தாங்களா? வேறெல்லாம் எதுவுமே கிடையாது.
வேறு எதுவுமே மாட்டாது.
பட்டை தான் அரை கிலோ அந்த மாதிரி கால் கிலோ சைஸுங்கண்ணா அந்த மாதிரி கிடையாது.
100 கிராம் வரும்.
100 கிராம் அவ்வளோதான், அந்த சைஸ் தான்.
அது வேணால் 10 மீன் ஒரு மீன் வரும்.
அதான் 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 அதாங்கண்ணா. 10 மீன் ஒரு மீன் பெருசாக வரும்.
ஆ, பேச மாட்டோம்.
எல்லாம் செத்து போச்சாட்டுக்குண்ணா.
அதுலைங்கண்ணா அங்கே பெரிய அந்த பெருசில்
அதில் இது எல்லாம் ஜிலேபி, வேறு எந்த மீனும் கிடைக்காது. பட்டை தவிர வேறு எதுவுமே மாட்டாது.
வலையெல்லாம் போட முடியாதுங்கண்ணா?
போகலாம், வலைலாம் போடுறாங்க.
போடலாங்களா?
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அதான் அதான் அதாங்கண்ணா.
பட்டை தவிர வேறு எதுவுமே மாட்டாது.
அதான் அதான் அதாங்கண்ணா.
சரி, நாமளும் இது மாதிரி பிடிச்சோம்னா இதையே வந்து எடுப்போம், இல்லைன்னா வேணாம்னா விட்டுருவோம். இது என்ன செட்டப்?
இப்போ வந்து எல்லாம் செட் பண்ண ஆரம்பிச்சிடும். பழையபடி மீனுக்கு செலவு பண்ண ஆரம்பிச்சாச்சு. 5000 செலவு பண்ணுறதுக்கு அது வாங்கி தின்னுட்டு போயிடலாம்.
இன்ஸ்டாகிராமில்
நாங்கள் வந்து அவ்வளோ செலவு பண்ணுவோம். ஆனால் 10 ரூபா 10 கிலோ மீன் கூட பிடிக்க மாட்டோம். அண்ணா இன்னும் என்னமோ கவர் கவர் இன்னும் ஊசி அதெல்லாம்.
கவர் கவரெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
ஆ.
ஊசிலாம் இல்லைடா. இதில் பழைய ஊசி ரெண்டு, புது ஊசி ரெண்டு.
ஓ, தூண்டில்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இதை கொடுத்துட்டு
டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணுறேன்.
ரெண்டே ரெண்டு தூண்டில் மட்டும் அவனுக்கு செட் பண்ணி வச்சுட்டு
இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்ட் ஆகிற மீன்பிடி தூண்டில தான் அரை பாட்டில் எடுத்து அதுக்குள்ளே கலக்கி போடணும்னு நினைக்கிறேன்.
கலக்கி அப்படியே தூக்கி போட்டுறானுவ. அது என்ன டப்பா வாட்டம்?
ஏய், இது என்னது?
அது மிதக்கிறதுக்கு மிதம்.
அதான் மிதக்கிற தக்க.
இல்லையா?
பிரவீன் வேறு நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கிறான்.
என்ன விதவிதமாக இருக்குதுங்க.
5 கிராமா.
பிளானோட தான் வந்திருக்கு. இல்லை, பேசாமல் வேற எங்கேயாச்சும் போனால் கூட நல்லா பெரிய பெரிய மீன் பிடிக்கலாம்ண்ணா. ஸ்கேலுக்கு வர மாதிரி வந்திருக்கு.
எங்கள் அண்ணன் பாருங்க கத்திலாம் வாங்கிட்டு வந்துக்கிறான் புதுசா.
அண்ணா எது பாருங்க, கவரோட கொடுத்துருக்கேன் ஸ்கேலு.
அங்கே அதான் புதுசாக வாங்கிட்டு வந்துருக்கிறானே.
அண்ணா இதான் ரெடி பண்ண சும்மாவே இது அட இது ஃப்ரண்ட் ப்ளூவா?
கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, அப்பா என்னென்னமோ வாங்கிட்டு வந்துக்கிறானே.
எப்படி இது போடாமல் இருக்கிறது? ஒரு தக்கை
எதுக்கு அது என்ன குச்சி அதுலேயே இருந்துச்சா அந்த குச்சி?
இது வந்து சக்கையை லூஸ் பண்ணிக்கிறது நீட்டத்துக்கு.
இப்போ அடியில் போட்டு உட்காந்துருவோம்.
ஓ
இதில் விட்டு
ஆ ஆ.
வெளியே எடுத்துக்கணும்.
இது என்னது? இது என்னது?
இது மைதா மாவு, அது அரிசி மாவு, அது கோதுமை மாவு.
எதுக்கு இத்தனை மாவு?
அப்போ மீன் பிடிக்குமாமா.
எப்படி ரெடி பண்ணும் போத முனையும் கொட்டி கலக்கிறதுதானே?
ஓ, அப்படி விட்டுக்கணுமா? அவ்வளோதானா?
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
ஏ ஆனால் இந்த இதில் வர மாதிரி. ஆனால் இதெல்லாம் வந்து அந்த இதுக்கு தானே போடுவாங்க.
என்னத்துக்கு?
அது பேர்னா அந்த பெரிய ஸ்டிக்கு மாதிரி இருக்கு.
ஏன்டா இங்கேயே உட்காந்துக்கிட்ட?
காகிதம் மட்டும் தான் உட்காந்துருக்குறேன்.
சரி சரி.
இந்த பைய கூட போட்டுக்கலாம்.
வந்து முதல் தூண்டில் போட்ட என்ன போட்டிருக்கிற தூண்டில்ல?
சும்மா என்ன இது பண்ணுதுன்னு பார்க்குறேன்.
எதுவுமே போடாமல் எப்படி கடிக்கும் உனக்கு? அங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலர், சிவப்பு கலர், வெள்ளை கலரில். அதான் அண்ணனோட தக்கை. நீ ஏன் பிரவீனு?
சும்மா போய் எப்படி போய் உழுவுதுன்னு பார்க்குறேன்டா. டே எப்படி வெயிட்டாக இருக்குதா இல்லை தூக்கி இப்படி போட்டா
சரி சரி.
சைஸ் கரெக்டாக இருக்குமா?
உருப்படாத வேலையை செய்யறதுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 1 2 6 பேரும் புறப்பட்டு வந்துட்டோம்.
குளிக்க போறியா? யாருமே குளிக்க கம்முன்னு இருடா நீ.
நம்ம ஊர் ஏரியில் மீன் மாட்டாதனால உருப்படாமல் போகிறதுக்கு நாங்கள் எல்லாருமே இங்கே சோழ.
காலை ஈட்டி எடுத்துட்டு
அண்ணா, இது என்ன டேம் பேர்? இது இந்த அணை பேர்
தனையா வேறு
சேடர்பாளையம்.
ஏதோ அவங்க சொந்தக்காரங்க தான் உட்காந்துருக்காங்க, வாங்க போலாம் அப்படிங்கிற மாதிரி கருணா போயிட்டு அங்கேயே.
ஏ பிரவீனு, இவங்ககிட்ட கேளு, இந்த ஊர் பசங்கிட்ட எங்கே பிடிச்ச மாட்டுமா? இதா வாசி நாங்கள் போகலாம். பிரவீன் நாங்கள் போய் பிடிச்சி போய் குளியில் விட்டுருவோம். அங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்கன்னு. இதில் வந்து நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு ஆகாவளியும் வந்திருக்கோம். எப்படி இங்கே பாருங்க, தண்ணி இப்படி போய் இப்படி வருது இந்த.
ஆப்போசிட்ல அலையே இல்ல. ஒரு போட்டோ எடு. தெரியுதா?
இங்கே பாருங்க, பூந்தி மிச்சம் வச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க.
அந்த பையன் குடிக்கிறான்.
டேய், எப்படி இவ்வளோ ஆடுது, எப்படி மீன் கடிக்குது இதுல இங்க?
அப்படியே பூந்தி மீன் அப்படியே எடுத்து போவாங்க.
அதுவும் பாரு,
கையில இருந்து வாய்க்கால போவாங்க.
நம்மளால எங்கள் மாவு வீடு பால் சீட் போட ரெடி ஆகிட்டான். எல்லாம் இங்கேருந்து போய் மாட்ட போகுது.
ஏ வாய்க்கால் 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 இருந்தா கூட இங்கே போய்
குழப்பத்தை வேலை செய்யறதுக்கு நாங்கள் எல்லாரும் புறப்பட்டு வந்துட்டோம். பிடிச்சி போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் விட போறீங்க தெரியும். மீனை
இது காலையில ஆர்எஸ்ல வித்துட்டு
நெய் மீன். ஆனால் இது என்ன மீனுங்க அது?
இது ஒரு மீன்ண்ணா,
இருந்தாங்கண்ணா.
ஆ,
இது ஒரு கெண்டை மீன் தான்.
கெண்டை மீனா?
ஆர்எஸ்ல வித்துட்டு இருந்தாங்கண்ணா நம்ம ஊர்ல. பானை தானே வாங்க போனோம். கண்ணுக்கே தெரியாத மாதிரி
சத்தியம் முறத்து வீட்டில் போட்டால் பக்கத்து வீட்டில் மாட்ட விட்டான்.
அது அங்கேயே போடுது பாரு. இப்ப பூந்தி மிச்சர் போயிட்டு ஒரு பாயிண்ட் ஆயில
சத்தியலே, இவங்கிட்டே நாலு பூந்தி வாங்கிக்கோ. இவங்கிட்டே நாலு பூந்தி வாங்கி போடு. இவங்கிட்டே நாலு பூந்தி வாங்கி போடு.
இதா
நீ அவங்க வலையில்
போடு.
ஓரமாக உட்காந்து கலக்க ஆரம்பிச்சுட்டான் பாறையிலேயே. பாருங்க என்னென்ன வச்சிருக்கான் நீங்க அண்ணன். எங்க அப்புறம் இப்படி இருக்குது?
அவசரப்பட்டு கீழே கொட்டிட்டு
ஆவாவளி வேலை செய்யறதுக்கு நம்ம கீழே இருந்தோம், இப்போ வந்து மேலே வந்துட்டோம். ஸோ மீன் பிடிக்கிறது எப்பயுமே நமக்கு வந்து ஆவாவளி வேலை தான். உருப்படியான வேலையை செய்ய மாட்டோம்.
பால் செட்டு சைஸ் கூட மீன் இல்லை.
இரு அவர்கிட்ட கேட்போம், எப்படி பிடிச்சி வச்சிருக்கிற என்னங்கிற கேட்போம், கேட்டு போடுவோம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் திறக்கிற இடத்துல பிடிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதனால தான் மீன் ஏற்றிட்டு போகிறதுனால இதாகுமோ.
அவர் திறந்து விடுற இடத்துல எடுத்துட்டு போறப்ப சாப்பிடுமா?
அங்கே ஒரு பிடிச்சி வச்சிருக்காருங்க பெரிய பெரிய சைஸில். அவர்கிட்ட போய் கேட்டு நம்ம வாங்கிக்குவோம். எல்லாம் கேட்போம் எப்படி பிடிக்கிறது என்னன்னு. சொன்னலங்க மக்கள், இங்கே வந்து ஒருத்தர் பெரிய பெரிய மீனாக பிடிக்கிறாருன்னு.
பெரிய பெரிய மீன் செத்து கிடக்குங்க.
எங்க? ஆ ஓ, இது சே அதான்டா போடுறா.
எங்கண்ணா? மீன் எத்தோடு வா வா இது போட.
இங்க பாருங்க மக்கள் எவ்வளவு மீன் பிடிச்சி வச்சிருக்காரு.
அவரியா?
அண்ணா இல்லை என்ன மீனுங்கண்ணா? கெண்டைங்களா? இங்க பாத்தீங்களா, இவர் கிட்டத்தட்ட ஓ சூப்பரா பிடிச்சி வச்சிருக்காருங்க. அண்ணா எங்களுக்கு எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லித்தாங்கண்ணா. எங்களுக்கு எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லித்தாங்க. எங்க போடணும் என்ன பண்ணணும்னு.
ஒன்றும் போடுறது இல்லை, விட்டு விட்டு வெறும் தூண்டி இல்லை.
வெறும் தூண்டிலா? இறையா போட மாட்டீங்க.
எடுத்துட்டு வரது பிடிக்கிறாருண்ணா. பாரு, பெருசா இல்லையா? இல்லைண்ணா, அது மாதிரி தான்.
அடேங்க அப்பா.
நான் போடுமா?
ஓ 4-5 தூண்டில் மாட்டி வச்சிருக்கீங்க.
இங்க பாரு, நம்மளுக்கு அதே மெத்தட் தானே போடலாமா?
போடு போடு, அவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட கூட போட்டோம்.
அண்ணா, இதை வச்சு பிடிக்கிறீங்களா? சரி, கீழே ஒரு இந்தாண்ணா. இப்படிண்ணா, இப்படிண்ணா. பால் செட்டுங்களா?
பால் சரி
அண்டாட போடு.
எந்த கைங்க? இதுல கீழே
இங்கிருந்து மேலேருந்தே போடலாமா?
லோகோ கட்லவெல்லாம் இருக்கும்.
சரி சரிங்கண்ணா.
ஓரமா போண்டா அங்க.
ஏ கப்பாய்க்கிலே கூட போறது இப்படி தண்ணி போகுதே. அடே சாமி பயமா இருக்குதுடா போன வச்சு நிக்கிறதுக்கே. போடி இங்க ஓரமா போடி, இங்க வா இங்க வா.
இங்க போடலாம். நடுவுல இங்க நடுவுல போடலாம். இங்க போடலாம்.
யூத்துல போடு. விருது இங்க போடலாம்.
போடல, பெரிய போடலாம்.
சும்மா தூக்கி போட்டாரு மாட்டிட்டு வந்துச்சுடா மீனு.
அது அத்தனை வரைக்கும் இருக்குது.
இங்க பாருங்க மக்களே, சும்மா அதை நெட்டு கட்டி போடுறாரு தெரியுதா? அங்க பாருங்க, சும்மா விடுறாரு. ஆக்சுவலா அதுல எதுவுமே கோர்க்கல. அவரு போடுறாரு பாருங்க, ஆழத்துக்கு அவ்வளவுதான் இழுக்கிறாரு இழுக்கிறாரா மாட்டி. அதாங்கண்ணா இப்ப பாருங்க எப்படி இழுக்கிறாரு தெரியுதுங்களா? இப்ப பாருங்க, மாட்டினா மாட்டிட்டு வரும் பாருங்க மீன். மீன் இருந்தா.
யாருக்கு போற?
பாருங்க, இவரோட ட்ரிக்கை மட்டும் பாருங்க, என்ன பண்றீங்க பாருங்க. இழுக்கிறாருங்களா தெரியுதா? பாருங்க, இழுப்பாரு பாருங்க. சும்மா தான் இழுக்கிறாரு. நான் ஃபுல்லாக காமிக்கிற அடுத்த இது இப்போ பாருங்க.
ஓ, விழுந்துரும் மீன்.
ஏங்கண்ணா என்னதுங்கண்ணா? மீன் மாட்டிருந்துச்சா? விழுந்துருச்சு. ஆனால் இவருக்கு தெரியும் அந்த, ஏன்னா ஃபிஷருக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏதோ மீன் மாட்டிருந்தாலும் இழுத்துக்குது, அந்த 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 வைப்ரேஷனே தெரியும். இவர் பாருங்க, இப்போ பாருங்க போடுறாருங்களா? அந்த அந்த சின்ன கேப்பில் போடுறாரு பாருங்க. அந்த சின்ன கேப்பில் தான் போடுறாரு பாருங்க, இழுப்பாரு. இது பாருங்க, இதெல்லாம் பயங்கர ட்ரிக்காக இருக்குங்க. மக்கள் எப்படி யூஸ் பண்ணி பிடிக்கிறாங்கன்னு பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க. மாட்டல, அங்கே போய் மாட்டிச்சு.
ரெண்டு மீன் வந்துருக்கணும்.
அதான் அதான் அதாங்கண்ணா. போயிடுச்சு. இவர் பிடிச்ச மீன் எல்லாமே இப்படிதாங்க பிடிச்சிருக்காரு. பாருங்க, அந்த சின்ன இந்த சின்ன கேப்புக்குள்ள தான் போடுறாரு. அதை போட்டாருன்னா பூ இழுக்கிறாரு, மாட்டிக்குது. பாருங்க, எதுவுமே போடுறது இல்லை. தூண்டில பார்த்தீங்கன்னா தெரியும், புழு கிழு எதுவுமே போடுறதில்ல. 1 2 ஒரு 5-6 இது கொக்கி மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதுலேயே தான் அதே தான் போடுறாரு. வெயிட் வந்து தக்கருக்கு இந்த நெட்டு போட்டுக்கிறாரு. நெட்டு வந்து அந்த வெயிட் இழுத்துட்டு போகுது. இவர் இழுக்கும் போது ஏதோ கொக்கியில் மாட்டிக்குது. மக்களே போட்டாரா? இப்போ பாருங்க, இழுத்துட்டு இருக்காரு. தெரியுமா? அங்க பாருங்க, சும்மா போட்டு இழுத்தாரு. அதுல குப்பை மீன் எல்லாமே மாட்டிக்கிறாரு. தெரியுது பாத்தீங்களா? அதான் பாருங்க, தெரியுது பாத்தீங்களா? 4 கொக்கி போட்டு சும்மா இழுத்தாரு, ஒன்று மாட்டிச்சுக்கோங்க. பயங்கரங்க,
என்னை கொஞ்ச நேரம் போடு, என்னை கொஞ்ச நேரம் போடு, எனக்கு கை வலிக்குது.
சூப்பரா பிடிக்கிறாங்க. ஏய்
என் நேரம் சுத்திடுறேன். எங்க மீன் என்ன பண்ணீங்க?
ஏங்க பயங்கர டெக்னிக்கா பிடிக்கிறாங்க.
வித்துட்டீங்களா?
ச்சே, இப்படிலாம் பிடிப்பாங்கன்னு எனக்கு. ஏய், ஒரு மாதிரி பிடிச்சா ஈஸியா பிடிச்சி போலாம்டா, நம்ம இப்படி நிக்கிறதுக்கு. பாருங்க, இவரும் அதே தான் பண்றாரு. இவர் வந்து கொஞ்சம் கல்லை கட்டி போடுறாரு.
கல் மாட்டிக்கணும்ல,
மாடிக்க என்ன பண்றது? போல்டு அஞ்சு போச்சு.
அங்க போக வேண்டியதானே ரயில்வே ஸ்டேஷன்.
சரி போடாரு, 4 மீன் பிடிச்சிட்டாரு. அப்ப நான் வந்து நின்ன நேரத்துலயே.
போல்ட்டு கிடக்கும்ல.
ஏங்கண்ணா அவ்வளோதாங்களா? முடிஞ்சுங்களா?
இல்லை, அவர் கொஞ்ச நேரம் போட்டு.
சரி சரிங்கண்ணா.
எப்படா பிடிச்சிட்டீங்க?
இப்போ நீங்கள் அந்தாண்ட போடுறீங்களா இல்லை? சும்மா போட்டு இருக்கிறாங்க கூட மாட்டி மாட்டி விடுறாங்க சார்.
ஏய், ஏத்திட்டு வர மீன் மாட்டோம்.
ம்
நம்மளுக்கு சைஸ் மீன் தானே. ஆனா பால் செட்டு, வெறும் பால் செட்டு மட்டும் போட்டு போட்டு பார்க்குமா?
மீன் வரும்.
வருங்களா? வெறும் பால் சீட் மட்டும் போட்டு
வெயிட் இருக்குதுல,
ஆமாங்கண்ணா.
வெயிட்
வெயிட் இருந்தா போதும்,
இல்லை, இந்த வெயிட் இருக்குங்க.
அவன் போய் இழுத்துட்டு வா, அவனை போய் இழுத்துட்டு வா.
அதெல்லாம் வர மாட்டேங்குதுண்ணா.
வெயிட் இருந்தா போதும்.
ஏய், இந்த மாதிரி நெட்டு வேணுங்களே.
எந்த நெட்டு?
ஏதோ கல் வேணும். அவர் கட்டி விட்டுருக்காரு, இவர் நெட்டு போட்டிருக்காரா?
நம்மள்தான் அந்த வெயிட் தாங்கும்ல.
தண்ணி அடிக்கிற தண்ணிக்கு போகணும், கீழே தண்ணி கீழே போகணும்.
இது மாதிரி கல் கூட கட்டிக்கலாம். இல்லை நெட்டு போய் அதில் ஒன்று கட்டிட்டு வந்துடலாம். அதான் இங்கே பாரு நிறைய நெட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த மீன் பிடிச்சிருந்த எக்ஸ்பர்ட்டு.
கொஞ்சம் பெரிய முள்ளு இதான். அந்த சைஸ் முள்ளு தான் நான் சொன்னது.
ஸோ அதான் அதாங்க அந்த சைஸ். ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து இவங்களை பார்த்துட்டு நம்மளும் இப்போ கடையில் பக்கத்தில் போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இவங்களே கட்டத்தர சொல்லியிருக்கோம், நமக்கு தெரியாது. ஸோ இவங்க கட்டி கொடுத்தாங்கன்னா நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்கள் போகும்போது ஒரு மீன் கூட பிடிக்காம போகக்கூடாது. ஸோ இவங்க சிம்பிள் டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. புழு மாவு எதுவும் கிடையாது. நீங்கள் பாருங்க இழுத்துட்டு இருக்காரா, சும்மா போட்டு இழுக்கிறாரு, மீன் மாட்டிட்டு வருது.
எத்தனை முழு வாங்கிட்டு வந்தீங்க?
8ங்கண்ணா.
1 3 4 5 6 7.